அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பதிவில் இன்றைக்கி பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா சஷ்டி திதி இரவு ஏழு பதினேழு வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம் இரவு, அதாவது பின்னிரவு ரெண்டு பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூர்வ நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் பின்னிரவு ரெண்டு பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அமிர்த யோகம் இருக்குது. இன்றைக்கி சஷ்டி விரதம், முருக வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்கும். சுப முகூர்த்த நாள், சுப காரியங்களை இன்றைக்கி செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தி ரெண்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தைந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒம் ஒன்பது மணி வரை இருக்குது. குளிகை பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி மக நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுபகாரியங்கள், அதாவது திருமணம், பயிர் தொழில் செய்கிறதுக்கு, வண்டி ஏற்றம், ஆயுதம் பயில்றதுக்கு, இடம் தொட தொடர்பான வழிபாடு, அதாவது பூமி பூஜை போடுறதுக்கு, கிணறு வெட்டுறதுக்கு, தாலி செய்கிறதுக்கு, மந்திரம் பயன்படுத்துறதுக்கு ஏ ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி செய்கிற சில நல்ல காரியங்கள் நல்ல பலனை தரும். சஷ்டி திதியில் பார்த்திங்கன்னா வேலைக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி பசுமாடு, வீடு, வண்டி, வாகனம் வாங்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. அதே மாதிரி சஷ்டியில் பார்த்திங்கன்னா மருந்து உற்பத்தி செய்கிறது, மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது செய்கிறதுக்கு உகந்த நாளாக திதியாக தான் இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா மகர ராசிக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் இருக்குது. கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நான் சந்திரன் பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருக்குது. சந்திராஷ்டமம் மகர ராசிக்கு இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு விரயம், ரிஷப ராசிக்கு சிக்கல், மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு சுகம், சிம்ம ராசிக்கு தோல்வி, கன்னி ராசிக்கு பீடை, துலாம் ராசிக்கு ஜெயம், விருச்சிக ராசிக்கு செலவு, தனுசு ராசிக்கு ஆதரவு, மகர ராசிக்கு நடுக்கம், கும்ப ராசிக்கு கவலை, மீன ராசிக்கு வரவு.
கிரகநிலைகளும் அதே மாதிரி ஒற்றை வார்த்தை ராசி பலனும் சுமாரான நாளாக இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் மேஷ ராசிக்கு பணவரவு சுமாராக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவலைப்பட வேணாம். இன்றைக்கி வந்து வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். இன்றைக்கி உங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். சில சவால்களான சூழ்நிலைகள் பார்க்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் இழக்காமல் சமநிலையில் இருக்கிறது நல்லதாக இருக்கும். பொறுமையும் நம்பிக்கையும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்துலையும் நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி எடுக்கிற புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தினர் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. உறவினர்கள் முதி மூலியமாக கொஞ்சம் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி தெய்வ வழிபாடு நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திறமையாக கவனமாக வேலைகளை செய்கிறது அவசியமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட சில விஷயங்களை விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலையில் இருக்கிற பதட்டம், வெளியில் இருக்கிற பதட்டம் வீட்டில் காமிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகளை வாக்குவாதத்தை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்சால் கேஷுவலாக சகஜமாக அவங்க கூட பழகுனீங்கன்னா நல்ல நல்லிணக்கம் நல்லாவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் செய்கிறனால கொஞ்சம் கவலை ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக இன்றைக்கி பணத்தை கையாளுறது அவசியம். சேமிக்கிறதுக்கு முடியாது, இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தினால முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கவலைகள் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து வரவு காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. விரும்பியது கிடைக்கிற மாதிரி சூழ்நிலைகள் கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கவலைப்படாமல் எந்த ஒரு விஷயத்துலேயும் வருத்தப்படாமல் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்கள் கூட சுற்றி இருக்கிறவங்க கூட வளைஞ்சு கொடுத்து போனீங்கன்னா நல்ல பலனை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் இன்றைக்கி மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து செய்கிறது செய்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துலையும் சரி பொறுப்போட கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பெற்றோரோட ஆறுதல் வார்த்தைகள் கொஞ்சம் நம்பிக்கையை தரும். செலவுகளை இன்னைக்கு வீண் விரயம் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலையில் இறுக்கமான சூழ்நிலை தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பார்த்து நடந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழப்பமான மனநிலையை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் சின்ன சின்ன உரசல்கள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு குழப்பம் இல்லாமல் தெளிவாக துணையோட பேசுகிறது நல்லது. இல்லைனா பேசாமல் இருக்கிறது அதை விட ரொம்ப நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பண இழப்போ இல்லைனா விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத இழப்பு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி இல்லைன்னா முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானம் செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்திங்கனாலே போதும், இன்றைக்கி ஆரோக்கியத்தை பார்த்துக்க முடியும். நல்ல ஒரு தூக்கம் தூங்குறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். உங்களோட இலக்குகளை தன்னம்பிக்கையோட செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா குடும்பத்தில் விசேஷங்களும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்திறனும் உங்களோட திறமையும் இன்றைக்கி நல்ல ஒரு செய்கிற வேலைகளில் பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது. நாளை சாதகமாக வச்சுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நட்போடு பழகக்கூடிய ஒரு நாள். அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் ஏற்படும். நல்ல ஒரு அந்நியம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சாதகமாக பயன்படுத்திக்கிறது உங்களோட பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. கவனமாக நாளை பயன்படுத்திக்கங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி எதிர்பாராத பண வரவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகளையும் கண்காணித்து சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைனா கொஞ்சம் எதிர்காலத்துக்கு உண்டான திட்டத்தில் முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. முழு ஆரோக்கியத்தோட இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி ஒரு உகந்த நாளாக இருக்குது. இந்த நாளை சிறப்பான முறையில் எதிர்காலத்துக்காக பயன்படுத்திக்கிறது நல்லது. சந்தோஷமான விஷயங்களை சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு நாளை இனிமையாக கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலோட செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வெற்றிகளும் உங்களை தேடி தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பொறுமையாகவும் உறுதியாகவும் நீங்கள் செய்கிற செயல்கள் நல்ல பலன் தரும். இன்றைக்கி கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாமல் திட்டமிட்டு செயல்படுறது நல்ல ஒரு வெற்றியை தேடி கட தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்களால் சின்ன சின்ன மன சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகத்தி விலகி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்திருந்த இடம் மாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிறோம். அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்க கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி அவன் உணர்ச்சி வசப்படாமல் இன்றைக்கி நாளை கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நெகட்டிவை வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணையை இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டு அவங்க விருப்பப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் முழுக்க இனிமையாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவும் இருக்குது. ஆனால் தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக நிதானமாக பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கு நீங்களே கொஞ்சம் குறைவாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ஓய்வு அதிகமாக இருக்கிறது நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் கடகராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்குது. சமமாக இன்றைக்கி நாளை எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட திறமையில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மிதமான பலன்கள், சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதிகமான பொறுப்புகளுக்கு நேரம் செலவழிக்கிற மாதிரி இருக்குது. மனசில் குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் மனசை ஒருநிலைப்படுத்தி கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்தில் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரம் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்குது. பொருளாதாரம் சரி, வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு சுபகாரியங்கள் கை கூடுற நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலையில் அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு சப் சிறப்பாக செய்கிறது அவசியமாக இருக்குது. அப்போ தான் பிரச்சனைகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிறதும் நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உறவில் பிணைப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையோட மோதல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கவனமாக அவங்கள கையாளுறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. இருந்தாலும் செலவுகள், அதாவது அடிஷ்னல் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு அதிகமான பணத்தை பயன்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கண் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதை வருத்திக்காமல் நீங்கள் பெருசாக எடுத்துக்காமல் கவலைப்படாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு நல்லதான ஒரு நாளாக இருக்குது. சமமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சரியான விதத்தில் பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி கொஞ்சம் சோர்வு மந்தமான ஒரு நாளாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி பாசிட்டிவான பலன்கள் அதிக அளவில் கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு தீய விளைவுகள் ஏற்படாமல் இருக்க ரொம்ப யோசித்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது வார்த்தைகளை கவனமாக யூஸ் பண்ணுறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகள் சின்ன சின்ன தடங்கள் இருக்கும். இருந்தாலும் முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டாளிகளோட ஆலோசனை ஆலோசனை செஞ்சு இன்றைக்கி வியாபாரம் செஞ்சிங்கன்னா லாபம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனை ஓரளவுக்கு குறையக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை திட்டமிட்டு சிறப்பாக செய்கிறது அவசியமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க கூட பேசும்போது திரு தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் கரெக்டாக சொல்கிறது அவங்க கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னான்றதை முடிஞ்ச அளவுக்கு அதை க செக் பண்ணிக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை திறமையாக செய்கிறதுக்கு திட்டமிட்டும் அதே மாதிரி ப்ரையாரிட்டைஸ் பண்ணியும் செய்கிறது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் பொறுமை இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட இன்றைக்கி பேசாமல் இருந்தீங்கன்னா நல்ல பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி சிக்கனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. செரிமான பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். அதிக அளவில் தண்ணி குடிக்கிறது இன்றைக்கி நல்ல ஒரு சாதகமான பலனை தரும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி ஒரு சமமான ஒரு நாளாக தான் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நண்பர்கள் மூலியமாக சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல பலன்கள் உங்களோட முயற்சிகள் மூலியமாக அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செயல்களில் வெற்றி பெறதற்கு தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நாளாக தான் உங்களுக்கு இருக்குது. உங்கள்கிட்ட நம்பிக்கை உணர்வு உங்களை உச்சத்துக்கு, அதாவது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பசங்க கூட இருந்த மனஸ்தாபம் குறையிறதுக்கும் வாய்ப்பாக இருக்குது. பழைய கடன்கள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். வியாபாரத்தில் பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்கும். வேலையில் புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. புதிய வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அது எதிர்காலத்துக்கு நல்ல பலன் தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நெருக்கமான ஒரு நாளாக தான் இருக்கும். ரெண்டு பேரும் பரஸ்பர பேச்சில் நல்ல ஒரு புரிதல் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளை நல்லுறவோட நல்ல ஒரு இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. நாளை சு சுகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டமான நாள். வரவில் நல்லாவே இருக்குது. கையில் இருக்கிற உபரி பணத்தை கொண்டு இன்றைக்கி வந்து நீண்ட கால திட்டம் ஒன்றை தீட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற திருப்தியும் மனசில் இருக்க சந்தோஷமும் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளில் கிடைக்கிற வாய்ப்புகளையும் கிடைக்கிற பணத்தையும் எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிற நாளாக தான் இருக்குது. அனுபவித்து மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட பசங்களை பொறுத்தளவுக்கு பெருமைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தரும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நண்பர்களோட உதவியால் இது வரைக்கும் இருந்த பிரச்சனை தீரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி நிறைய வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். இன்றைக்கி வேலை செய்கிறத ஈஸியாக உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு இனிமையான அன்பான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி துணையோட விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யுன்யமும் புரிதலும் தெரிகிற மாதிரி இருக்குது. வெளியில் ஒன்றா போயிட்டு வந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் மேலும் இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. புதிய முதலீடு செய்கிறதுக்கு இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான திட்டத்தில் இன்றைக்கி சேமிக்கிறது அவசியமாக இருக்குது. நாளை சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆற்றலோடு காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு ஆரோக்கிய பாது பாதிப்பும் கிடையாது. நாள் முழுக்க சமமான ஒரு ஆரோக்கியத்தோடு போகும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இது ஒரு பொன்னான நாளாக இருக்கும். நாளை சரியான வகையில் படு பயன்படுத்திக்கிறது கண்டிப்பாக அவசியமாக இருக்குது. இந்த நாளை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் அடுத்தவங்களால் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. எதிர்பாராத நிச்சயம் இல்லாத பலன்கள் தெரியுது. முடிஞ்ச அளவுக்கு நன்மை தீமை ரெண்டும் கலந்த மாதிரி இருக்குது. சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இன்றைக்கி பொறுமையாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தில் பண விஷயத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனை பெருசாகாமல் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். வியாபாரத்தில் புது மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் கவனக்குறைவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி திறமையாக செய்கிறதுக்கு அதிகமான கவனம் தேவைப்படுது. இல்லைன்னா தவறுகள் ஏற்படாமல் இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்ய திட்டமிட்டு செயல்படுறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் துணக்கூட பேசும்போது கேஷுவலாக எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா ஜாலியாக எடுத்துக்கிறது நல்லதாக இருக்கும். அவங்களோட வார்த்தைகளை உன்னிப்பாக கேட்டு எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக்காமல் கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு எதிர்கால நலன் கருதி பணத்தை சேமிக்கிறது அவசியம். அதனால் செலவுகளை கட்டுப்படுத்துறது மிக மிக அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சத்தான உணவை சாப்பிட்றது அவசியமாக இருக்கும். அப்போ தான் உங்கள் மனசில் இருக்கிற அமைதியின்மையும் சோர்வும் வெளிப்போர் வெளிப்பட காரணமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தியானம் செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் இன்றைக்கி நாளை பொறுமையாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி அதிகமான சிந்தனையோடு இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத வாக்குவாதம் குடும்பத்தில் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வியாபாரத்தில் பெரிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். அதே மாதிரி பண விஷயத்தில் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை இன்றைக்கி தவிர்க்கிறது உங்களுக்கு நல்ல பலனை தரும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு போகிறதும் அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்கள கூட இருக்கிறவங்கள அனுசரிச்சுட்டு போகிறதும் இன்றைக்கி சன்ன நல்ல பலன் தரும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் அமைதியாக வச்சுக்கிறதுக்கு தியானம் செய்கிறது சாதகமான பலனை தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணங்கள் இருக்குது, அதனால் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேலையும் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சவாலான சூழ்நிலை சூழ்நிலைகளை கொஞ்சம் சந்திக்கிற மாதிரி இருக்குது. சோர்வடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற குழப்பமான மனநிலையும் ஈகோ காரணமாக துணைக்கிட்ட பேசும்போது பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரணையான போக்கும் இன்றைக்கி சாதகமாக இருக்கும். இல்லைன்னா வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாதகமாக இல்லை, வரவு கம்மியாக இருக்குது. அதே மாதிரி தாமதங்கள், வரவில் தாமதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாப்பாட்டில் சரியான நேரத்தில் சரியான உணவை சொல்லி சாப்பிட்றது நல்லது. இல்லைன்னா செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது, கவனம். ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி குழப்பம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு சிறந்த நாளாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பசங்களால் நல்ல ஒரு பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பயணம், சின்ன சின்ன பயணம் இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு பயன் தர வகையில் அமையும். வேலை செய்கிற இடத்துல புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் கூடுற மாதிரி இருக்கும். புதிய தொழில் தொடங்கிறதுக்கான முயற்சிகளில் நல்ல பலனை தரும். ஆரோக்கியம் சீராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் நல்ல ஒரு பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைகளை உற்சாகமாக செய்யக்கூடிய நாளாக இருக்குது. நீங்கள் செய்கிற விதம் உங்களுக்கே ஒரு திருப்தியை தர மாதிரி இருக்கும். சந்தோஷமான நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பரஸ்பர புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட துணைக்கிட்ட உங்களோட கர கருத்துக்களை மனசு திறந்து பேசி உங்களோட பிரச்சனைகளையோ இல்லைன்னா குடும்ப பிரச்சனைகளையோ இன்றைக்கி பேசி தீர்த்துக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். மனசு விட்டு பேசினீங்கன்னா சந்தோஷமான தருணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு கூடுதல் பணம் கிடைக்கிற மாதிரி இருக்கும் ஊக்கத்தொகையாக. அதை வந்து எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பாக வச்சுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் சுறுசுறுப்போடவும் ஆற்றலோடவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாளை நல்ல விதமாக பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு இனிமையான வ நாளாக தான் இருக்குது. வரவும் செலவும் அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷமும் பெருமையும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. நீங்கள் நினச்ச காரியத்தை நல்லபடியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. பசங்களால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். இன்றைக்கி சுறுசுறுப்பான ஒரு நாள். உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாள். உங்களோட முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றிகளை ஈஸியாக தேடி பெற முடியும். அதே மாதிரி இன்றைக்கி நாள் முழுக்க உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டில் ஆடை ஆபரணம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி புதிய முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றியை தேடி தேடித்தரும். மனசு மகிழக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொடுத்த கடன்கள் வசூலாகிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்க ஆதி ஆதரவாகவும் உதவியாகவும் இருப்பாங்க. உங்களோட திறமைகளை நிரூபிக்கிற விதமாக இன்றைக்கி உங்களோட செயல்திறன் இருக்கும். பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு நட்பான அணுகுமுறை இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளில் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிறப்பாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் போதுமானதாகவே இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற பணத்தில் செலவுகள் போக உபரி பணத்தை நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது மனசுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நலமாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு இந்த நாள் ஒரு இனிமையான ஒரு நாளாக இருக்குது. சில நாட்களுக்கு பிறகு மனசு நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சரியான விதத்தில் வேலையிலையும் வீட்லேயும் பண விஷயத்துலையும் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த மாத தமிழ் மாத பலன் போட போகிறேன். அதுக்கடுத்து இங்கிலீஷ் மாத பலன், வார பலன், அந்த மாதிரி தொடர்ச்சியாக வீடியோஸ் வரும். அதே மாதிரி லைவ் ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.